ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி சூப்பரான இரும்பு சத்து அதிகமாக இருக்க ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதிகம் ஒன்றும் இல்லை, மட்டன் ரத்த பொரியல் தான் நம்ம எப்படி என்னோடய ஸ்டைலில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் கிட்ட மட்டன் ப்ளட்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போம். அடுத்து நம்ம இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின் வெங்காயம் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணினாலும் ஓகே, it's a fine. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுற பட்சத்தில் ஒரு நூறு கிராம் கிட்ட யூஸ் பண்ணினா கரெக்டாக இருக்கும். இதுக்காக காரத்துக்கு இது கூடவே ஒரு நாலு வரமிளகாயை வந்துட்டு நான் உடச்சிட்டு சீட்ஸை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் மசாலான்னு பார்த்தா இதுக்கு ரெண்டே ரெண்டு மசாலா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்துட்டு கறி பவுடரு, இது வந்து ஆப்ஷனலு, நீங்கள் போட்டாலும் நல்லாயிருக்கும், போடாட்டியும் நல்லா தான் இருக்கும். இது உங்களோட சாய்ஸு டோட்டலாக. பட் இது வந்துட்டு நெசசரி. அதாவது மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை உருவிட்டு வச்சுருக்கேன். அடுத்து இது வந்துட்டு ஆப்ஷனல், இது எனக்கு போட்டால் ரொம்ப பிடிக்கிறதுனால தான் இதில் வந்துட்டு நான் ஆட் பண்ணுறேன். அதாவது கோகோனட்டை துருவி ஒரு க ஒரு கால் கப் அளவுக்கு வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யணும் என்ன செய்யணுன்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ எப்பவும் போல் அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி எம்எல் கிட்ட ஆயில் விட்டுப்போம். ஏன்னா ஃபிஃப்டி எம்எல் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ ஒன்ஸு கடுகு வந்துட்டு நல்லா பொரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வந்துட்டு பொரிஞ்சிச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ ஒன்ஸ் இந்த ஆனியன் ஆட் பண்ணிட்டு ஆனியனை நல்லா ஃபஸ்ட்டு சாத்தே பண்ணுவோம். ஸோ இதை நல்லா ஒரு லைக் ஒரு கண்ணாடி பதம் கன்சிஸ்டன்சி ஆகிற அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு குக் பண்ணிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு குக் பண்ணினா கரெக்டாக இருக்கும். இதுக்கு நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனியன் சாத்தே ஆகிற டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் இது கூட ஆட் பண்ணிட்டு அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஏன்னா நம்ம ஆயிலே போட்டால் தான் வரமிளகாவோட காரம் வந்துட்டு ஆயிலில் வந்துட்டு நல்லா பிளெண்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்லேயே வரமிளகாவை போட சொல்கிறது. ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஆனியன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாத்தே ஆகிடுச்சு, லைக் கண்ணாடி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இதையும் ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம். இதே நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளையும் இது கூடவே ஆட் பண்ணிப்போம். ஏன்னா மசாலான்னு பார்த்தா இது ஒன்று தான், வேறு எந்த ஒரு மசாலாவும் இல்லை. காரத்துக்காக நம்ம வரமிளகாய் போட்டுக்கிறதுனால வேறு எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. எக்ஸ்ட்ரா கறி மசாலா பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது லைட்டாக ஆயிலில் சாத்தியானதுக்கப்புறம் இதை நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மேக்ஸிமம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கான அவசியமும் கிடையாது இந்த தலை. ஏன்னா அது போடாமையே சூப்பராக இருக்கும் அவ்வளோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா சாத்தியாகி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இதை நல்லா ப்ளட்டை வந்துட்டு கையை வச்சு கரைச்சி விடணும். ஏன்னா கட்டியாக இருக்கும் போது நமக்கு குக் ஆகாது. அட் the same time ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு ஆட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கரைச்சி விட சொல்கிறது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு நொறுங்க கரைய விடுமோ அந்த அளவுக்கு கரைச்சி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விடணும். அதேமாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு விடணும்.
இதை நீங்கள் குக் பண்ணியே ஆட் பண்ணலாம். குக் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கை ராவாக இருக்கிறத பண்ணினா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ராவாக ஆட் பண்ணுறது. ஸோ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நொறுங்க நல்லா கரைச்சி விட்டுட்டு ஸோ இதை இது கூடவே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். அதேமாரி நம்ம ப்ளட்டை வந்து குக் பண்ணும்போது எப்போவுமே சால்ட் வந்துட்டு ஆட் பண்ணக்கூடாது. Because ப்ளட்டில் மேக்ஸிமம் கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளட்டில் வந்துட்டு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வாங்கும் போதே அவங்கக்கிட்ட கேளுங்க, சால்ட்டு போடணுமா போடக்கூடாதான்னு. ஸோ அதை பொறுத்து தான் நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். இன்கேஸ் அவங்க சால்ட்டு போட்டு நீங்களும் சால்ட்டு போட்டிருந்தால் உப்பு கடைசியாக கரிக்க செய்யும், சாப்பிட முடியாமல் போயிடும். ஸோ இப்போ நான் வாங்கியிருக்க ப்ளட்டில் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க சால்ட்டு போடாதீங்க ஆல்ரெடி போட்டிருக்குன்னு. ஸோ அதனால் நம்ம சால்ட்டு மட்டும் இதில் போட போகிறது கிடையாது. அதேமாரி ப்ளட்டு கூட முட்டையும் வறுத்து ஆட் பண்ணுவாங்க, அது கூட செஞ்சாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு ப்ளட்டை வந்துட்டு அப்படியே மெதுவாக அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் இப்போ குக் பண்ண விடுவோம். ப்ளட்டு குக்காக அவ்வளோ டைம் ஒன்றும் தேவைப்படாது. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நின்று அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணினாலே நல்லா குக் ஆகிடும். இந்த மாதிரி லைட்டாக குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கறி பவுடரை வந்துட்டு இப்போ இது கூடவே ஆட் பண்ணிப்போம். ஏன்னா இந்த டைமில் ஆட் பண்ணினா தான் இதுவும் அது கூடவே சேர்ந்து நல்லா குக் ஆகும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கறி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே, ஏன்னா ப்ளட்லேருந்து இதுக்கப்புறம் வாட்டர் லைட்டாக ரெடியூஸ் ஆகும். ஸோ அந்த வாட்டரே நமக்கு மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸஸ் வாட்டர் ஆட் பண்ணணுன்ற அவசியமும் கூட கிடையாது. ஸோ இதை ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம எந்தளவுக்கு குக் பண்ணி எடுக்கிறோமோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் செய்யும் போது நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை அப்படியே ஸ்லோ ஃப்ளேமாக அப்படியே குக் பண்ண விடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சொன்ன மாதிரி லைட்டாக அங்கங்கே தண்ணி விட்டு இருக்குது. அந்த தண்ணியிலேயே மேக்ஸிமம் குக் ஆகிடும். இது எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுறது தான் இதோட மெயின் கான்செப்டே. அதேமாரி நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ மறக்காமல் உங்களால் முடிஞ்ச அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பட்டனும் பண்ணிங்கன்னா நம்ம ஒன் கே வர்றதுக்கு இன்னும் கொஞ்சமே தான் இருக்குது. ஒரு நா நாற்பத்தி ஏழு பேரோ சம்திங் அவ்வளோதான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தான் நான் கேட்குறேன், அதை மட்டும் அப்படியே பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல. ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வரு லைக் ட்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரத்த பொரியல்ன்றது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஹி இது வந்துட்டு நேச்சுரலாக iron rich food, iron rich like பேரிச்சம்பழத்தில் இருக்க மாதிரியோ அதில் இருக்க சேம் ஸ்ட்ரென்த்து இதில் இருக்குது. பேரிச்சம்பழம் மற்றதெல்லாம் விட இதில் அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த ப்ரெக்னென்சி டைமில் இந்த மாதிரி அயன் ரிச் ஃபுட் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிஷியலாக இருக்கும்.
ஸோ இதை நல்லா அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அப்படியே பொறுமையாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணினாலே ப்ளட்டு வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக குக் ஆகிரும். இதுக்கு தான் நான் சொன்னேன் கையில் நல்லா கரைச்சி விட்டுட்டு ஆட் பண்ணணுன்றது, மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாக குக் ஆகும். இன்கேஸ் நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டு போட்டு டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த டைம்லேயே நீங்கள் வந்துட்டு சால்ட்டு மட்டும் லைட்டாக செக் பண்ணிவிட்டு சால்ட் இன்கேஸ் உங்களுக்கு பத்தலைன்ற பட்சத்தில் மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் சால்ட்டு போட்டால் உள்ள வரைக்கும் சால்ட் வந்துட்டு போகாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த கண் இந்த ஸ்டேஜ் அப்போவே சால்ட்டு மட்டும் செக் பண்ணிட்டு சால்ட்டு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு எயிட் மினிட்ஸ் கிட்ட குக் பண்ணியிருக்கோம். ப்ளட்டும் வந்துட்டு நமக்கு குக் ஆகிடுச்சு. ஸோ ப்ளட் வந்துட்டு எப்படி குக் ஆகிடுச்சுன்னு தெரியும்னா உள்ளே அப்படியே ரஃபிஷ் ஆகும். லைக் மீட் அந்த அளவுக்கு ரஃபிஷ் ஆகுதோ அந்த மாதிரி ரஃபிஷ் ஆகும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு இப்போ நல்லா குக் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதை இதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். Because இப்போ ஆட் பண்ணினா தான் அதோட டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாஸ்ட் பட் not least நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க கோகோனட்டை மட்டும் இது கூட ஆட் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ப்ளட் கூட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிப்போம். ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசுலேருந்து ப்ளட்டு கூட கோகோனட் போட்டு சாப்பிட்டா தான் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இது வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷனலாக தேவைன்னா போடுங்க, இல்லைனா வேண்டாம்னு சொன்னது. ஸோ இந்த மாதிரி கோகோனட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் கிளறி விடணும். லைக் வீட்டில் பொரியல் அந்த மாதிரி தான் ரத்த பொரியல் பொரியல் மிக்ஸ் பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி கோகோனட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு ஒன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிவிட்டு இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி இனி சுட சுட அப்படியே சாதத்துக்கு கூட இப்போ கறி குழம்பு கூடயோ எது கூட வச்சாலும் சரி, ஈவன் வெறும் சாதத்துக்கு கூட ரசத்துக்கு கூட இதை டச் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசாக சேனலுக்காக வந்தால் மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.